நான் பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். எல்லா பக்தர்களும் நல்லா இருப்பீங்க, நீண்ட நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த நாகபராசக்தி அம்மனையும் அருள்மிகு மகா கோட்டை கருப்பண்ண சாமியும் மனமாற வேண்டி பிரார்த்தனை செய்துகிறேன். ஏன்னா இறைக்கு நிகர் வேறு எதுவும் கிடையாது இந்த உலகத்தில். இறைவன் சக்தி தான் இந்த உலகத்தில் முதன்மையானது. இறைவனோட சக்தி தான் வலிமையானது. இறைவனோட சக்தி தான் இந்த உலகத்தில் ஆக்க தகுந்தது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் அனைத்து அழித்து காத்து நல்லது செய்யக்கூடிய ஒரே ஒரு சக்தி இறை சக்தி மட்டும்தான். அந்த இறை சக்தியோடைய அருளால் நான் மனமாற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு முதல்ல இறைவன்கிட்ட பிரார்த்தனைகளை வைத்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய காணொலி பேசுகிறேன். அப்புறம் வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அதாவது 10/4/2025 ஆண்டு என்னுடைய மகளுடைய முதல் பிறந்தநாள் நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர் கொடிகளும் கண்டிப்பாக வந்து கலந்துக்க வேண்டும். உங்கள் வீட்டு விசேஷமாக என்னுடைய மகளுடைய பிறந்த நாளில் வந்து கலந்துக்கிட்டு என்னுடைய மகளை எல்லோரும் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த திருக்கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்கள்ட்டையும் நான் சொல்லக்கூடியது, அம்மா தன்னை நாடி வரக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுக்கிட்டும் அன்பையும் ஆசீர்வாதங்களையும் அள்ளி வழங்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறார். அன்பு என்பதுதான் அம்மாவே என்று சொல். அம்மா என்றாலே அன்பு என்று ஆனது அன்பு. அதனால அம்மா அப்படின்னு சொல்லிட்டாலே அதில் 1000 கோடி அன்புகள் நிறைக்கப்பட்ட ஒரு இடம். அப்படி அருள்மிகு நாகபராசக்தி அம்மனுடைய அன்புக்கு ஒரு எல்லை கிடையாது. அம்மாவை யார் ஒருவர் வந்து உத்தமமான பக்தியுடன் யார் ஒருவர் வந்து தாயே நாகபராசக்தி உன்னை இன்றி யாருக்கு யாரும் துணை இல்லை அம்மா அப்படின்னு யாரெல்லாம் அந்த நாகபராசக்தி அம்மனை நினைத்து கையெடுத்து வணங்குகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில மரணத்தை தவிர்த்து பாக்கி எல்லாத்தையும் பெற்றுவிடுவார். மரணத்தை தவிர்த்து பாக்கி எல்லாத்தையும் வென்று விடக்கூடிய சக்தியை இறைவன் கொடுப்பார். மரணம்னா இயற்கையாக கடகாலத்தில் ஏற்படக்கூடிய முதுமை பெற்று ஆயுள் முடிந்து வரக்கூடிய மரணத்தை தவிர்த்து பாக்கி எல்லா விதமான துன்பங்களிலிருந்து வெற்றியை அடையக்கூடிய சக்தியை அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் பக்தர்களுக்கு தருவார்கள். அம்மாவை யார் ஒருவர் வாழ்க்கையிலே தாயே நாகபராசக்தி அம்மா எனக்கு இந்த மாதிரிலாம் கஷ்டங்கள் இருக்குது, கடன் இருக்குதும்மா, எனக்கு துன்பம் நிறைய இருக்குதுமா, என் வாழ்க்கையில் நிறைய நம்பிக்கை துரோகங்கள் நடக்குது, நான் யாரையுமே வந்து எதிர்பார்த்து வாழ வேண்டிய சூழ்நிலையாக இருக்கிறேன், என் வாழ்க்கையில் யாரை நம்புகிறேனோ அவர்கள் என்னை விட்டு விலகி விட்டார்கள், இப்படி பலவிதமான பலவிதமான கோரிக்கைகளை நித்தம் நித்தம் என்னிடத்துல ஃபோன் வாயிலாகவும் நேரடியாகவும் என்னிடத்துல சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அம்மா நாங்கள் இதெல்லாம் இப்படியெல்லாம் நடக்கிறதே, நாங்கள் என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. அப்படிப்பட்டவர்களை எல்லாருக்குமே நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகம் சுயநலம் மிக்கது. இந்த உலகத்தில் வந்து சுயநலமான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருப்பார்கள். ஆதி முதல் கொண்டு இப்போ வரைக்கும் இல்லை பிற்காலங்களிலும் சரி. எனக்கு வணக்கம் வணக்கப்பா. ஆதி முதல் கொண்டு இந்த உலகம் தோன்றிய காலம் முதல் கொண்டு கல் தோன்றாய் மண் தோன்றாய் காலத்திலும் மூர்த்த கொடி தமிழ் கொடி, அந்த தமிழ் கொடி காலம் தோன்றிய காலங்களிலிருந்தே நமக்கு செய்வன மந்திரம் தந்திரம் தாந்திரிகம்னு நம்மளை கெடுப்பதற்கு பல்லாயிரக்கணக்கான பேர் முயற்சி செய்து கொண்டு தான் இருப்பார்கள். ஆனால் நம் நம்பிக்கையோடு இறைவனை பூஜை செய்யும் பொழுது, இறை பக்தியோடு இருக்கும் பொழுது, இறை வழிபாட்டில் இருக்கும் பொழுது நம்மளை யார் ஒருவர் என்ன கெடுதல்களை நமக்கு அவர்கள் கொடுத்தாலும் எதிர்கொண்டு வாழ்க்கையிலே ஜெயிப்பதற்கான வரம் நமக்கு இறைவன் கொடுப்பார்.
உதாரணத்துக்கு நீ யாருக்காவது ஏதாவது ஒரு கெடுதல் செஞ்சாதான் உனக்கு கெடுதல் நடக்கணும் அப்படின்னு நீ நினச்சின்னா அதுவே உன்னுடைய அறியாமையுடைய உச்சம்தான். யாருக்கும் நீ கெடுதல் செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. அவர்கள் நீ நல்லா இருக்கிறத மற்றவர்கள் உணர்ந்து விட்டார்களே, அவர்களுடைய பார்வைக்கு நீ எதிரியாக தன்னால் மாறிடுவ. என்கிட்ட நிறைய பக்தர்கள் வந்து கேட்குறாங்க, நான் யாருக்கும் எந்த விதமான தீங்கும் செய்யலை சாமி, நான் எல்லாருக்கும் நல்லது தான் செய்கிறேன், எல்லாருக்கும் நான் நல்லபடியாக தான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எல்லாரையும் நல்லபடியாக தான் நான் வச்சுக்கிறேன். ஆனால் எனக்கு ஏன் சாமி இந்த மாதிரியான எதிர்ப்புகள் இருக்குது, எனக்கு ஏன் சாமி இந்த மாதிரியான போட்டிகள் இருக்குது, இந்த போட்டி எதிர்ப்புலேருந்து நான் எப்படி மீண்டு வர்றது, நான் எந்த விதமான தடையுமே இல்லாமல் எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடிய எனக்கு ஏன் இந்த மாதிரியான துன்பங்கள் வருது அப்படிங்கிறத என்கிட்ட கேட்கும்போது நான் சொல்லுவேன், அப்போ அந்த உலகத்தில் நம்ம போயிட்டுருக்குறோம், ஒரு சாலையில் போயிட்டுருக்குறோம். அந்த சாலையில் போயிட்டுருக்கும்போது என்ன செய்யும்னா நாய்கள் இருக்கும். அந்த நாய்கள் நம்மளை பார்த்தோன்னே கிடு கிடு கிடுன்னு வேகமாக வந்து நம்மளை சுற்றி நின்று குலைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம என்னைக்காவது சிந்திச்சிருப்போமா, ஐயோ இந்த நாய்க்கு நம்ம என்ன பண்ணோம், அந்த நாயை திடீர்னு வந்து நம்மளை பார்த்து குலைக்குது, நாய்கள் குலைக்குது, அதை கடந்து போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயரிய நோக்கத்தோடு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம அந்த நாய்களை கடந்து நம்ம மாட்டுக்கும் நம்ம வாழ்க்கையை தேடி நம்ம மாட்டுக்கும் போய்கிட்டே இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் நம்ம சேர வேண்டிய இடத்தை நோக்கி நம்ம செல்லும் பொழுது என்ன ஆக ஆரம்பிச்சிருது, அந்த நாய்கள் எல்லாம் குலைத்த நாய்கள் எல்லாம் பண்ணும், கொஞ்சம் தூரம் பின்னாடியே துரத்திட்டு வரும். அதுக்கப்புறம் என்ன செய்யும்னா அந்த நாய்கள் நம்மளை விட்டுட்டு அடுத்த ஆள்களை பார்க்க போயிடும், நம்மளை விட்டுடும். அப்போது நம்மளுடைய பணியை நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது யார் நமக்கு இடையூறுகள் கொடுத்தாலும், யார் நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுத்தாலும், மந்திர ரீதியாகவும் சரி, இல்லை மனிதர்களுடைய தந்திர ரீதியாகவும் சரி, இல்லை வேறு விதமான பிரச்சனைகள்லையும் சரி, யார் நமக்கு என்னென்ன விதமான தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டு வந்திருந்தாலும் அந்த தொந்தரவுகளிலிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி இறை சக்தி. அதை உணரணும். இறைவன் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் அசையவில்லை, இறைவன் இல்லாமல் எதுவும் இந்த உலகத்தில் இயங்கவில்லை, இறைவன் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் நடமாடவில்லை. கடவுள் தான் இந்த இடத்துல மூலம், கடவுள் தான் இந்த இடத்துல முடிவு, கடவுள் தான் இந்த உலகத்தில் ஆரம்பம், கடவுள் தான் இந்த உலகத்தில் எல்லாமாக இருப்பவர். அன்னையும் அவர் தான், ஆதியும் அவர் தான், உறவும் அவர் தான், உள்ளமும் அவர் தான், ஊனும் அவர் தான். இந்த உலகத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு விஷயத்தை வந்து முக்கியமான சொல்லுவேன். ஒன்று தாய், இன்னொன்று கடவுள். இந்த தாயும் கடவுளும் யார் ஒருவர் வந்து சரியாக நேசிக்க ஆரம்பிச்சிருக்காங்களோ, தாயை நேசிக்கிறவங்களும் கடவுளை நேசிக்கிறவங்களும் வாழ்க்கையில் என்றைக்குமே தவறான வழியில் சிந்திக்கவோ தவறான வழியில் போகவோ மாட்டாங்க. ஏன்னா தாய் தன் பிள்ளைகளுக்கு எவ்வளவுதான் பாசத்தை காட்டி வளர்த்தாலும் தவறான வழிக்கு போ என்று வழிகாட்ட மாட்டார். ஒரு தாயாகப்பட்டவர் நல்ல வழியை தான் காட்டி கொடுக்கணும். பிள்ளைய நல்லா இருக்கணும், பிள்ளையோட எதிர்காலத்தில் அவனுக்கு சகல விதமான செல்வங்கள் இருக்கணும், வீடு கட்டணும், வாசல் கட்டணும், தொழில் கட்டணும், அப்படி பலவிதமான நிம்மதியான சூழ்நிலைகளை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பலவிதமான நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை தாய் செய்து கொண்டு வருவாள். அதுபோல்தான் அன்னை நாகபராசக்தி அம்மன் தன்னை நாடி வரக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு தாயாக, ஒரு தகப்பனாக, ஒரு உறவாக, ஒரு ஊனாக இருந்து அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய வல்லமையை தந்து தருகிறார்கள். அதனால் என்னுடைய பக்தர்கள் எல்லார்ட்டையுமே நான் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உலக எல்லாரும் நம்மளை அப்படியே ஏற்றுப்பாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடாது. என்னுடைய பக்தர்கள் கற்றுக்க வேண்டிய மிகப்பெரிய பாடம், உன்னுடைய அண்ணனாக இருக்கட்டும், இல்லை உன்னோட தம்பியாக இருக்கட்டும், உன்னுடைய உறவாக இருக்கட்டும், இல்லை உன்னுடைய மனைவியாக இருக்கட்டும், உன்னுடைய நண்பர்களாக இருக்கட்டும், நீ யாரெல்லாம் நீ எப்படி இருக்கியோ அப்படியே நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இருக்கும். ஒரு சில ஆயிரக்கணக்கான பேருக்கு மட்டும்தான் நீ எப்படி இருக்கியோ பரவாயில்ல பண்ணி இப்படி இருக்கியா, நான் இப்படியே உன்னை ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிறதுக்கான மனப்பக்குவம் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் பல்லா பேருக்கு நீ அவங்களுடைய எண்ணங்களில் எப்படியெல்லாம் உன்னை கற்பனை செய்து பார்த்துருக்கிறாயோ அது போல தான் அவங்களுக்கு தோணும். அந்த மாதிரி தான் இருக்கணும்னு அவங்க பிரியப்படுவாங்க. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன சில பேர் கற்பனை பண்ணி வச்சுருப்பாங்க. நிறைய ருத்ராஜங்கள் போட்டுட்டு, நிறைய துணிமணிகள் வந்து புது துணிமணிகள் போட்டுட்டு பார்க்கவே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய ஒரு கோலங்களில் இருந்தால் மட்டும்தான் சாமி அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கற்பனைகள் வச்சுருப்பாங்க. யதார்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ எப்படி இருக்கிற, உன் கந்த துணி போட்டிருக்கியா போட்டுக்கோ, உனக்கு வந்து பிடிச்சிருக்க ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிறேன்னு வச்சுக்கிறியா ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கோ, நீ எப்படி இருக்கணும்னு நினைக்கிற அப்படி இரு. உன்னுடைய கொள்கை என்ன என்பதை உறக்கச் சொல். உன்னுடைய எண்ணம் என்ன, நீ எதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிற, எதுக்காக இந்த இடத்துல இருக்கிற, அதை மற்றவருக்கு உள்மனதில் ஆழ் மனதில் பதியும்படி நீ சொல்லிட்டீன்னா அந்த இடத்துல நீ வெற்றி பெற்றுட்ட. உன்னுடைய உருவத்தை பார்த்து, உன்னுடைய இதை பார்த்து உன்னுடைய நடவடிக்கை இப்படி இருக்கணும்னு சொல்லி அவர்கள் ஒரு எதிர்பார்ப்புகள் வைக்கும் பொழுது, அந்த எதிர்பார்ப்புகளை விட நான் இப்படித்தான், நான் இதை செய்ய தான் வந்திருக்கேன், நான் இதன் மூலியமாக எல்லோருக்கும் நல்லது செய்வேன் அப்படிங்கிறத உரைக்கச் சொல். உறக்க சொன்னினாலே அது மற்றவங்களுக்கு பதிஞ்சிடும். நீ வந்து இப்போ ஒரு பொதுவாக ஒரு ஆன்மீகவாதிகளுக்கு நான் சொல்கிறேன், ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய என்ன மாதிரி ஆன்மீகவாதிகளுக்கு சொல்கிறேன், நீ வந்து சாமியாராக மாறணுங்கிறத விட நீ ஒரு நல்ல ஒரு மனிதனாக மாறு, ஒரு தாய்க்கு நல்ல மகனாக மாறு, ஒரு நல்ல ஒரு சகோதரனுக்கு ஒரு தகமையனாக மாறு, ஒரு தந்தை ஒரு தாய்க்கு ஒரு மகளாக மாறு, ஒரு அண்ணனுக்கு ஒரு தங்கை தம்பியாக மாறு. இப்படி ஒவ்வொரு உறவுகளாக உன்னை நீ சித்தீகரித்துக்கிட்டு வரும்பொழுது எல்லாருடைய மனதிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதனாக. அப்போ கொஞ்சம் தமிழில் அனுப்புங்கப்பா, டைப் பண்ணி மெசேஜ் அனுப்பக்கூடிய பக்தர்கள் கொஞ்சம் தமிழில் அனுப்புங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் முன்னாடி கொண்டுட்டு வந்து நிறுத்தும் பொழுது அப்போ அந்த விஷயத்துக்கான பலன் நமக்கு நல்ல விதமாக வந்து சேரும். சரிங்களா? அப்புறம் ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். எனக்கு மெசேஜ் பண்ணக்கூடிய எல்லா அன்பர்களுடைய வேண்டுதல்களையும் நான் வந்து மதிக்கிறேன். எல்லாருக்கும் அம்மா வந்து ரிப்ளை கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது, ரிப்ளை கொடுக்கலன்னு நினைக்கக்கூடாது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு படிப்பறிவு அவ்வளவு கிடையாது. நான் வந்து ஆரம்ப காலத்திலேருந்து இந்த காலம் வரைக்கும் படிப்பறிவு கிடையாது. எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே ஆன்மீக சம்மந்தமாக ஆன்மீகத்திலே போனதுனால எனக்கு ஆங்கிலம் அவ்வளவு தெரியாது. தமிழில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மட்டும்தான் எனக்கு படிக்க வரும். அதனால் எனக்கிட்டேருந்து ஏதாவது கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எனக்கு வந்து நீங்கள் தமிழில் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு தமிழில் எல்லாத்துக்கான பதிலையும் நான் சொல்கிறேன். அது வரைக்கும் எனக்கு தெரிந்த பதில்களை சொல்கிறேன். என்னுடைய பக்தர்கள் அனைவருமே தெரிந்துங்க. இது நம்மளுடைய கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிற நிறைய பக்தர்கள் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாம்மா. அதாவது ராகு கேதுவை விட வலிமை மிக்கது வந்து இறை வழிபாடு. நீங்கள் வந்து உங்களுக்கு திருமண காரியம் தடங்கலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு எப்பொழுதுமே இறை வழிபாட்டு மேலே ரொம்ப கடுமையான நம்பிக்கை வைக்கணும். சிவபெருமானையும் பார்வதியும் யார் ஒருவர் வந்து முழு மனசோட முழுமையாக கும்பிட்றாங்களோ அவங்களுக்கு நவ கிரகங்களால் வரக்கூடிய எந்த தீங்குகளுமே ஒன்றுமே பண்ணாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நல்ல விதமாக காரியங்கள், நல்ல காரியம் கல்யாணம் ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது தடைகள் இருக்குது ராசியின் அடிப்படையில், இல்லை ராகுவோ கேதுவோ இந்த மாதிரியான கிரகங்கள் இருக்குது அப்படின்னா உளுந்து கொள்ளு இது ரெண்டையும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் நவ கிரகங்களில் வரக்கூடிய கிரகங்களான ராகு கேதுக்கு நீங்கள் போயிட்டு விளக்கு போட்டு ஒரு 9 ஞாயிற்றுக்கிழமைகள் அல்லது 9 செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய ராகு காலங்களில் நீங்கள் இது தொடர்ந்து போட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் அந்த தடை நிவர்த்தனை நடந்து சீக்கிரமே உங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடி வரும். அதனால் நான் சொன்னதை நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதை நீங்கள் கண்ணால் பார்க்க முடியும். என்கிட்டயே அதை நீங்கள் உங்களால் சொல்லவே முடியும். அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு இறை வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால் மற்ற கோயில்களுக்கு போய் பரிகாரம் பண்ணுறதை விட நம்ம எளிமையான பரிகாரம் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சோம்னா விளக்குக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது. அந்த விளக்கு எல்லா விதமான சூழ்நிலைகளையுமே நமக்கு அமைச்சு தரும். கன்னிராசியின் பலன். அப்பா, கன்னிராசிங்கிறது மிக உத்தமமான ராசி, ஒரு நல்ல ராசி. இந்த ராசிக்கான பலன்கிறத விட இந்த ராசி வந்து மிக துல்லியமான ராசி. எல்லாரையும் ஈஸியாக நம்பக்கூடிய ராசின்னு சொல்லலாம். அடுத்தவங்களும் இந்த கன்னிராசிக்காரவங்களும் ஈஸியாக நம்பிடுவாங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம்னா வெளுத்த மனதாக இருப்போம். எல்லாருக்கும் சட்டு சட்டுன்னு பாசத்தை காட்டி பழகிடுவோம். அந்த பழக்கம் தான் நம்ம கொஞ்சம் நிர்ணயம் பண்ணிக்கிறோம். ராசியின் அடிப்படையில் நல்லா இருக்குது. ராசியின் அடிப்படையில் இப்போ இருக்கக்கூடிய சனி பயிற்சி, இன்னும் சனி பயிற்சி வந்து நம்மளுடைய பஞ்சாங்கம் படி இன்னும் சனி பயிற்சி ஆகலை. இப்போ இருக்கிறது திருக்கடுக பஞ்சாங்கம் படி தான் ஆயிருக்குது. அது நமக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு பார்க்க வேண்டாம். பொதுவாக இப்போது ராகு சனி பயிற்சி வந்து யாருமே வந்து இப்போ நடந்த சனி பயிற்சியை வந்து எடுத்துக்க வேண்டாம். நிறைய ஜோதிடர்கள் நிறைய ஆன்லைனில் இருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்க இந்த இதுக்கு பிறகு இருக்குன்னு. இப்போ இருக்கக்கூடிய நம்மளுக்கு வந்து இந்த சனி பயிற்சி வந்து நமக்கு கிடையாது. அதனால் இது மேல்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சூரிய உதயம் மாறக்கூடியவங்களுக்காக உள்ள அது. அதனால் நமக்கு இது கிடையாது. அதாவது ரெண்டு பஞ்சாங்கங்கள் இருக்குது. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னும் திருக்கடிக பஞ்சாங்கம். இது எதுக்காக இந்த ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலை மலை சார்ந்த பகுதிகளை சேர்ந்த பஞ்சாங்கம் ஒன்று, கடல் கடல் சார்ந்த பகுதிகளை சேர்ந்த பஞ்சாங்கம் ஒன்று. நமக்கு கடல் கடல் சார்ந்த பஞ்சாங்கம் தான். அதன் அடிப்படையில் இன்னும் சனிப்பயிற்சி நமக்கு வரல. இந்த சனிப்பயிற்சி வரும்பொழுது இந்த சனிப்பயிற்சியுடைய பலனை நான் உங்களுக்கு ஒரு காணொலியாக்கி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய பேர் என்கிட்ட நிறைய சொல்லிகிட்டு இருந்தீங்க, சாமி வந்துட்டு இந்த சனி பயிற்சி வந்து எங்களுக்கு எப்படி இருக்குது, நாங்கள் இதில் பார்த்தோம், செல்லில் பார்த்தோம் அப்படின்னு சொல்கிறீங்க. அது எல்லாமே உண்மைதான். அதாவது அந்தந்த ராசியின் அடிப்படையில் கணிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து நம்மளுடைய பஞ்சாங்கப்படி இது வந்து சேருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. திருநள்ளாறுலையோ இல்லை நம்ம ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஆலயம் திருக்கள்ளிக்காடு. நிறைய பேருக்கு தெரியும் திருக்கள்ளிக்காடு நம்மளுடைய திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடியது. ஒரு மிக சனின்னு ஒரு பேச்சு எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு முக்கியமான பதிவு சொல்லணுங்கிறதுக்கு ஞாபகம் வருது. உலகத்திலேயே திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு முக்கியமான 5 கோயில்களை நான் சொல்கிறேன். இந்த 5 கோயில்களை நோட் பண்ணி வச்சுங்க. மனித வடிவத்தில் விநாயக பெருமான் திருவாரூர் பூந்தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில் நம்ம கோவில், நம்ம திருவாரூர் மாவட்டத்துக்குள்ள தான் வருது. மனித வடிவத்தில் அங்கே கோயில் கொண்டிருக்காரு. மனித முகம், ஆதி விநாயகர் அப்படிங்கிற பேரில் மனித வடிவத்தில் கோயில் கொண்டிருக்காரு. ஒன்று. சரஸ்வதிக்கு கோயில் இருக்கக்கூடியதும் நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் தான். முதல் முதலாக விநாயகர் வழிபாடை கொண்டுட்டு வந்ததும் நம்மளுடைய தமிழ்நாட்டில் நம்மளுடைய திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இடம்தான். அதனால் அங்கே தான் முதல் முதலாக விநாயகர் வந்தது இங்கே தான் இருக்குது. சரிங்களா? வாதாபி விநாயகர் நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யமன் சனி ரெண்டு பேரும் பிறந்த கொடியலூர் நம்ம ஊரில் தான் இருக்குது. நம்ம ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் தான் இருக்குது கொடியலூர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, நவகிரகங்களில் மிக சக்தி வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடியது செவ்வாவும் ஒன்று. அந்த செவ்வாய் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் மட்டும்தான் எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ஆனால் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நம்ம அந்த திருவாரூர் மாவட்டத்துக்குள்ளார திருச்செருகுடி அந்த ஊரில் வந்து செவ்வாய் பகவான் தனி ஆலயம் கொண்டு ஆங்காரகன் அப்படிங்கிற பேரில் குடிகொண்டு இருக்கிறாரு. அதுவும் நம்மளுடைய திருவாரூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. சனி பகவானுக்கு சனீஸ்வரர் என்ற பட்டம் கிடைத்த இடமும் நம்மளுடைய திருவாரூர் தான். வேதங்களில் குறிக்கக்கூடியதில் அந்த மரம் இருக்கு இல்லையா, நெல்லி மரம். அந்த நெல்லி மரத்தோட சாபம் இருக்கிறதுக்காக தேவலோகக்கனி நெல்லி மரம் வந்து விழுந்த அந்த நெல்லி மரம் நம்ம திருவாரூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய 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 சிவன் கோயில்கள் இருக்கக்கூடியது திருவாரூர் மாவட்டம் தான். இந்த குழந்தை பாக்கியத்துக்காக வரக்கூடியவர்கள் எல்லாருமே இறைவனை வந்து வழிபாடு செய்யக்கூடிய முக்கியமான கோவில்கள் அனைத்துமே நம்மளுடைய திருவாரூர் மாவட்டத்தில் தான் இருக்குது. அதனால் எல்லாருமே நீங்கள் திருவாரூர் மாவட்டத்தை நோக்கி வரக்கூடிய எல்லா பக்தர்களுமே திருவாரூரில் வந்து ஒரு 2 நாள் தங்கியிருந்து இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சிவாலயங்களையும் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். கும்பகோணத்துக்கு வந்தால் எல்லாம் நவகிரகம்னாலே கும்பகோணம் தான். அந்த நவகிரகத்தில் முக்கியமான கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பேர் பெற்ற ஊர் நம்மளுடைய திருவாரூர். இந்த திருவாரூரில் தான் அந்த மாதிரியான அற்புதமான திருக்கோயில்கள் அனைத்துமே அமையப்பட்டிருக்கு. அதெல்லாம் ஒரு பெரிய வரமா. ஏன்னா திருவாரூரில் வந்து பிறந்தாலே முற்றின்னு சொல்கிறாங்களே, அது சும்மா கிடையாது. ஏன்னா திருவாரூர் மண்ணுக்குள்ளார இல்லாத மகத்துவமே கிடையாது. நேத்தி ஆழித்தேர் ஓடி இருக்கு. ஆழித்தேர்னா அப்பா பார்க்க எத்தனை லட்சக்கணக்கான பேர் வந்திருந்தாங்க தெரியுமா? அப்படியே நீ எள்ளு போட்டால் எள்ளு கீழே பொறி, அது கீழே ஒரு கடுகு விழுந்தால் கூட அந்த அது சொல்கிறது அந்த கூட்டத்தில் ஒரு சின்ன கடுகு மாதிரி தான் நம்ம போய் நின்னோம் அந்த இடத்துல. அந்த இடத்துல அவ்வளோ பிரம்மாண்டமான கூட்டம், எல்லாருக்கும் அன்னதானம். எவ்வளோ ஆயிரம் பேர் வந்திருந்தாங்க, எத்தனை சிவனடியார்கள் சாப்பிட்ருந்தாங்க தெரியுங்களா? எத்தனை ஆயிரக்கணக்கான பேர்கள் அந்த இடத்துல தியாகேசா ஆரூரான்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு பெரிய இது பூலோகமா இல்லை தேவலோகமா இல்லை கைலாயமானு தெரியாத அளவுக்கு பக்தர்கள் அந்த இடத்துல வந்து அவ்வளோ விசேஷமாக இருந்துச்சு. பக்தர்கள் அந்த இடத்துல வந்து அவ்வளோ ஒரு ஆனந்தமாக, அவ்வளோ ஒரு மகிமையாக, எனக்கெல்லாம் ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு காலை வணக்கம். நன்றிப்பா, உங்களுக்கும் காலை வணக்கம். சரி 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 சரி, சந்தோஷமா. வாழ்த்துக்கள்மா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருக்கணும், வாழ்க. சீக்கிரமே இறைவனுடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும். நீங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த தருவாயில் இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாழ்க வளமுடன். உங்களுடைய பிறந்த நேரம் நல்லாதாம்மா இருக்குது. ஒன்றும் கிரகங்களுடைய அடிப்படையிலையோ நேர காலத்தோட அடிப்படையிலையோ எந்த விதமான கோளாறுகளுமே கிடையாது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உள்ள மனிதர்களை மட்டுமே நீங்கள் கவனமாக எடுத்துக்கணுமா. ஏன்னா உங்களை சுற்றி யார் யாரெல்லாம் இருக்காங்கிறத கொஞ்சம் கவனிச்சுங்க. ஏன்னா உங்களை சுற்றி நிறைய பேர் உங்கள் கூடயே இருப்பாங்க. உங்கள் கூடவே இருந்துட்டு எப்படா உங்களை எப்படா பள்ள தள்ளலாம் அப்படிங்கிறதுக்கான நிறைய பேர் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. எதிர்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். போட்டி பொறாமைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அதிகமாக இருக்கும். மற்றபடி வேறு எந்த கிரகங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியது ரெண்டே ரெண்டு தான், ஆஞ்சநேயர், முருகன். இந்த 2 தெய்வங்களை இறுக்கி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா தடைகள் கண்டிப்பாக இப்போ வரைக்குமே நிறைய தடைகள், எதிர்ப்புகள், பொறாமைகள் இது எல்லாத்தையுமே நீங்கள் சந்தித்து வரதுக்கான சூழ்நிலை இருக்கும். எல்லாத்தையுமே கடந்து வெளில வரத்துக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்துலேருந்தும் வெளில வரத்துக்கான வாய்ப்புகளை அந்த தெய்வம் உங்களுக்கு அமைச்சு தரும்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய சன்னிதானத்துக்கு போகிறப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா எல்லோரும் என்ன பண்ணுறோம், ஏதோ ஒரு கடையில் போயிட்டு ஒரு அர்ச்சனை வாங்கிக்கிறோம், ஒரு பூ மாலை எடுத்துகிட்டு போய் அது சாமிக்கு சாத்திட்டு வந்துடுறோம், அதுதான் போதும் அப்படின்னு நினைக்கிறோம். சில பேர்கள் விளக்கு போட்டு வந்தாலே போதும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட பக்தர்களுக்காக சொல்கிறேன், நீங்கள் எல்லையிலேருந்து வீட்டிலேருந்து நீங்கள் கோயிலுக்கு கிளம்பும்போது உங்களுக்கு பக்கத்தில் வந்து ஒரு கடல மிட்டாய், இல்லைன்னா கொஞ்சம் ஜீனி, இல்லாத இனிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் இறைவனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கோயில் விளாகங்களில் ஒரு ஓரமாக அந்த இனிப்புகளை வச்சுட்டு வாங்க. அதாவது ரொம்ப ஒரு ஓரமான ஒரு மூலையில், ஏன்னா அந்த இடத்துல ஒரு எறும்புகளோ ஒரு ஈக்களோ அந்த இனிப்பை சாப்பிடும் பொழுது உங்கள் வாழ்க்கையும் அது தித்திப்பாக இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, பொரி, பொட்டுகள், அவுள், சர்க்கரை இந்த மாதிரியான பொருட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கோயிலில் கொண்டு போயிட்டு நம்ம நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதை சிதற விட்டுட்டு வருவாங்க. என்ன காரணம் அப்படின்னு என்ன, பொரியை நிறைய கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பொறி நம்ம கையில் கொடுப்பாங்க. அந்த பொரியை முழுசும் வாங்கி நம்மளால் சாப்பிட முடியாது. அந்த பொரியை கையில் வச்சுருக்கும் போது அதை என்ன பண்ணோம்னா அப்படியே செதறி கீழே விழுகும். செதறி கீழே விழுகும் பொழுது கீழே இருக்கக்கூடிய எறும்புகள் இது எல்லாமே வந்து அதை சாப்பிடும் பொழுது அதுக்கும் நம்மளை தெரியாமலே நம்ம உணவளித்த புண்ணியம் கிடைக்கும். அதனால தான் நிறைய அந்த காலத்தில் உள்ளவங்க வந்து வேறு எத்தனையோ பொருள் இருக்கும்போது பொரி, பொட்டுக்கடல, அவுள், சர்க்கரையை கொண்டுட்டு போய் கோயிலில் கொடுத்ததுக்கான காரணம் வந்து அதுதான். அதனால் கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா பொரி, பொட்டுக்கடல, சர்க்கரையோட கொஞ்சோண்டு இனிப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா கொண்டுட்டு போயிட்டு நீங்கள் அதை வச்சுட்டு வாங்க. ஏன்னா நம்மளால் முடிந்தது பெரிய பெரிய மனிதர்களுக்கு உணவு அளிக்கிறோமோ இல்லையோ, சின்ன சின்ன ஜீவராசிகளுக்கு கண்டிப்பாக உணவளிக்க முடியும். சுத்தமாக எனக்கு என்னால் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்க, என்னால் 100 ரூபா செலவழித்து ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாத நிலமையில நான் இருக்கும் பொழுதும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சோண்டு அந்த ஈ எறும்புக்கு வந்துட்டு நீங்கள் தானம் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த புண்ணிய தானம் உங்களையும் உங்களுடைய மக்களையும் நல்ல விதமாக வழிநடத்தக்கூடிய கவசமாக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லா பக்தர்களுமே உங்களால் முடிந்தது, பெரிய பெரிய 1000 பேருக்கு சாப்பாடு போடுறேன், 10,000 பேருக்கு சாப்பாடு போடுறேன், 20,000 பேருக்கு சாப்பாடு போடுறேன், அது வசதி இருக்கக்கூடியவர்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம். வசதியே இல்லை, எனக்கு எதுவுமே செய்ய முடியலை, என்னால் எதுவுமே செய்ய முடியாத பட்சம் நான் செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பசியோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுத்தேன்னா அதுதான் எனக்கு பெரிய புண்ணியமாக இருக்கும். அதனால் என்னுடைய பக்தர்கள் எல்லாருக்கிட்டையுமே நீங்கள் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். என்னுடைய பக்தர்கள் எல்லாருமே நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், ஈ எறும்பு முதல் கொண்டு எல்லா உயிரினங்களுக்கும் வயிறுன்னு ஒன்று இருக்கும், பசின்னு ஒன்று இருக்கும். அந்த பசியை நம்ம தீர்ப்பதற்காக நம்ம செய்கிறப்போ இறையருள் நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் எல்லா பக்தர்களுடைய இதயத்திலும் நான் சொன்ன ஒவ்வொரு வாக்கியங்களும், நான் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும் பதிவாகட்டும். அது பசி என்றது வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கொடுமையான விஷயம் என்பது பசி மட்டும்தான். நீங்கள் லட்சக்கணக்கான ரூபாய் சம்பாரிச்சிடலாம், கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாரிச்சிடலாம், ஆனால் அந்த பசிக்கிற நேரத்துக்கு அந்த சாப்பாடு கிடைக்கல அப்படின்னா அதுதான் நம்ம செய்யக்கூடிய கர்மாவோடைய பலனை நம்ம அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும், எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதனால் பசி என்பது உங்களுக்கும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் இல்லை, யாருக்குமே பசி இல்லாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கனாலே இறைவன் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்வார் என்பதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதனால் கடவுளோட அனுகிரகத்தால் நல்லதுப்பா. உன்னுடைய பிறந்த நேரம், உன்னுடைய எல்லாமே கிரகங்கள் எப்பொழுதுமே நமக்கு சாதகமாக தான்மா கிரகங்கள் இருக்கும். கிரகங்களை பொறுத்த வரைக்குமே மனிதனுடைய கஷ்டத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த கிரகங்களுமே முயற்சி பண்ணுறது கிடையாது. தெய்வங்களாக இருக்கட்டும், இல்லை கிரகங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்மளுடைய இப்போ உனக்கு தான்ப்பா சொல்லிகிட்டு இருக்கேன். 8ஆம் தேதி 9வது மாதம் 2001. சரிப்பா. உன்னுடைய நேர காலம் என்பது வந்து இப்போ நல்லா தான் இருக்குது. ஆனால் உனக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வந்து, ஒரே ஒரு விஷயம், பெரிய விஷயம், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீ யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பாத, நம்பவும் மாட்ட. உன்னோட ஜாதகத்தில் எது மேலேயுமே அதிகமான நம்பிக்கை வைத்தால் அது உன்னை கஷ்டத்தை தான் கொடுக்கும். யதார்த்தமாக போயிடு எல்லா வாழ்க்கையிலுமே. உனக்கு யார் என்ன நல்லது செஞ்சாலும் ஒரே ஈக்குவலாக வை, கெட்ட செய்கிறவங்களையும் ஒரு ஈக்குவலாக வை. ஏன்னா ஒரு நொடியில் உன்னோட பழகிறவங்க ஒரு நொடி போதும் உன்னை தூக்கி போடுறதுக்கு. நீ யாருக்கும் அவ்வளோ சீக்கிரமாக வந்து என்ன பண்ண மாட்டேன்னா கெடுதல் செய்ய மாட்டேன். ஆனால் உன்னை ஈஸியாக கெடுக்கிறதுக்கு உன் கூட இருக்கிற ஒரு நண்பராக இருக்கட்டும், இல்லை உன்னுடைய சகோதர உறவு போல் உள்ளவங்களாக இருக்கட்டும், உடன்பிறப்பு அல்லாமல் இருக்கக்கூடிய உறவுகளாக இருக்கட்டும், டக்கு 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 டக்குன்னு உன்னை வந்து தூக்கி போடுற நிலைமைகள் இருக்கும். இது எல்லாமே உனக்கு வந்து வரக்கூடிய ஏப்ரல் மாதத்தோட, உனக்கு இந்த ஏப்ரல் முடிகிறத்தோட எல்லாமே சரியாயிடும். இந்த ஏப்ரலுக்கு பிறகு நிறைய மாற்றங்கள் உனக்கு ஏற்படும். நீ பொறுமை அதிகமாக இரு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கண்ணிருந்தும் குருடாறு, காதிருந்தும் செவிடாறு, வாயிருந்தும் ஊமையாருன்னு. அதை கடைப்பிடிக்க வேண்டிய இடத்தில் இப்போ நீ இருக்க செல்லம். கண்டிப்பாக நீ சரியாயிடுவேன்னு. உனக்கு எல்லாமே நல்லதே நடக்கும், அதை மட்டும் நம்பு. உனக்கு நீ வழிபட வேண்டிய தெய்வம் வந்து அம்பாள் வழிபாடு உனக்கு ரொம்ப ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அம்பாளை உபவாசம் செய்து அம்பாள் வழிபாடு செய்யுங்க. அம்பாள் கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு செத்த நேரம் உட்காந்துட்டு வாங்க. ஒரு அரை மணி நேரம், ஒரு வாரத்துக்கு ஒரு நட, இல்லை ஒரு மாதத்துக்கு 2 தடவை நீங்கள் போயிட்டு ஒரு கோயில்களில் போய் செத்த நேரம் போயிட்டு நீங்கள் உட்காந்துட்டு வந்தாலே உங்களுடைய இடத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படுறத நீங்கள் கண்கூட உங்களால் பார்க்க முடியும். வாழ்க வளமுடன்.
சில கேள்விகளுக்கு பதில் இல்லை, சரிங்களா? எப்பொழுதுமே சில கேள்விகளுக்கு பதிலை நம்ம தேடிக்கிட்டே போயிட்டு இருந்தோம் அப்படின்னு கேட்டோம்னா, கேள்விக்கு கேள்விகள் மட்டும்தான் மிச்சமாக இருக்கும், பதில் நமக்கு கிடைக்காது. நானும் சில விஷயங்களுக்கு வந்து பதில் சொல்ல எனக்கு விருப்பம் கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டுமே நான் சொல்லுவேன். எந்த சூழ்நிலையிலையும் எப்பொழுதுமே வந்து அதிகமாக இறைவனை நம்புங்க, கடவுளை நம்புங்க. கடவுள் என்பவர் வந்து நம்ம கூடவே இருந்துக்கிட்டு இருக்காருங்கிறத நம்ம நம்புகிற வரைக்கும் நமக்கு வரக்கூடிய கெடுதல்கள் ஜாதகத்தால் வரதாக இருக்கட்டும், லக்கணத்தால் வரதாக இருக்கட்டும், கிரகங்களால் வரதாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த விதமான தொந்தரவுகளாக இருக்கட்டும், எல்லாமே கிரகங்களால் வரக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் ஆட்டோமேட்டிக்காக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக விலகிறோம் அப்படின்னா அது கடவுள் வழிபாட்டுக்கு மட்டும்தான் உண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதிகமாக என் கோயிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்கள்ட்டையுமே சொல்லக்கூடியது, கடவுள் வழிபாடு அப்படின்னு என்பதை நீ மூச்சு காற்று மாதிரி வச்சுக்கோ. எங்களை மாதிரி சாமி பார்க்குறது, இது பார்க்குறத வந்துட்டு எப்படி சொல்கிறது, கொட்டா மாதிரி வச்சுப்போம். எனக்கு எப்பயாவது உடம்பு ரொம்ப சோர்ந்து போகும்போது, உடம்பு ரொம்ப அசதியாக இருக்கும் பொழுது, ரொம்ப தூக்கத்தோட இருக்கும்போது தன்னறியாமல் விடுறது கொட்டா. ஆனால் தினசரி நம்ம அவசியத்துக்கு, நம்ம தினசரி நம்ம உயிர் வாழ்வதற்கு தினசரி நம்ம என்ன பண்ணுறோம், மூச்சு காற்று இழுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது கடவுள். அதனால் இந்த மூச்சு காற்று தான் முக்கியத்துவம் கொடுக்க வேணும். இந்த மூச்சு காற்றுக்கு தான் மிக சக்தி உண்டு. அந்த மூச்சு காற்றை தான் உணரணும். அதனால் இந்த ஜாதகம், லக்கணம், கிரகம், கிரகத்தோட வரக்கூடியது, இதனால் அது, அதனால் இது அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டிட்டு கடவுள் என்ற ஒன்றுக்கிட்ட பரிபூரணமான சரணாகதி அடைஞ்சிடணும். இரு கைகளை எதுக்கு இறைவன் கொடுத்துருக்காரு? அவரை மனசார வேண்டி கையெடுத்து கும்பிட்றதுக்காக மட்டும்தான் இரு கைகளையும் இறைவன் நமக்கு கொடுத்துருக்காரு. அதனால் இரு கைகளை கூப்பிட்டு இறைவன்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சிடணும். அப்பா சுவாமி, நான் உன்னை பார்க்க வந்துட்டேன், எனக்கு நேரமோ காலமோ கிரகமோ யார் என்ன பண்ணாங்கங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் உன்னை நம்பி நான் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். என்னோடய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதுக்கு நீ தான் பொறுப்பு. உன்னை நம்பி நான் வந்த வரைக்கும் என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நீயே என்கிட்ட வந்துட்டு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தெய்வத்துக்கிட்ட பரிபூரணமாக யார் ஒருவர் வந்து சரணாகதி அடைகிறோமோ அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களையும் இறைவன் என்ன பண்ணுவார்னா உள்வாங்கிப்பார். உள்வாங்கிட்டு நமக்கு இன்னார் இப்படியா, இன்னார் கஷ்டப்படுறானா, இன்னார் வந்து அவருக்கு தெரியாது இல்லையா, படைத்த பரம்பொருளுக்கு தெரியாத ஒரு ரகசியம் இந்த உலகத்தில் இருக்க இயலாது. இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை வந்து படைச்சது இறைவன். அந்த இறைவனுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்ச்சிலையும் ஒவ்வொரு அங்குலத்திலும் ஒவ்வொரு துளியிலையும் இருக்கக்கூடிய சூட்சமங்களை அறிந்தவன் இறைவன்.
யாருக்கு என்ன எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும், யாருக்கு எந்த நேரத்தில் எந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கணும், யாரை எந்த இடத்துல வழிகாட்டுதலாக இருக்கணும், யாரை எந்த இடத்துல வழிகாட்டி நல்ல வழியை காட்டணும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இறைவன் வந்து நமக்காக செஞ்சுக்கிட்டே இருக்கார். அதனால் ஆத்மார்த்தமான நம்பிக்கையோடு யார் ஒருவர் வந்து இறைவனை கையெடுத்து வணங்குறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல பிரச்சனைகளும் தீரும்.
மணி என்ன வேணும்?
சரிப்பா, மறக்காமல் என்னுடைய மகளுடைய பிறந்த நாளுக்கு எல்லாரும் அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் வந்துடுங்க. ரெண்டாவது, என்னுடைய மகளுடைய பிறந்த நாளுக்கு எல்லோரும் கீழே பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். என்னுடைய மகளுடைய பிறந்தநாள் வீடியோ முழுமையாக நான் போடுறேன். உங்களுடைய ஆதரவு, மேன்மையான சப்போர்ட் எனக்கு வேண்டும். வாழ்க வளமுடன். எல்லோரும் நல்லா இருக்கணும். ஓம் சக்தி, ஓம் நாகபரா சக்தி.
அஜய், வா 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 வா. இங்கே புள்ள.